தனியாக இருப்பது, இந்த வார்த்தையை கேட்டாலே பலருக்குள் ஒருவித பயம், ஒரு வெறுமை. ஆனால் அது உண்மையா? நாம் தனியாக இருப்பதை ஒரு சாபமாக நினைக்கிறோம். ஆனால் அதுவே ஒரு வரம் என்றால் நம்புவீர்களா? நமது மூளை பல ஆயிரம் ஆண்டுகளாக கூட்டமாக வாழ்ந்து பழகிவிட்டது. தனியாக இருப்பது ஒரு ஆபத்து என்று அது நம்புகிறது. ஒரு ஆராய்ச்சியில் மக்களிடம் கேட்டார்கள், உங்கள் கஷ்டமான எண்ணங்களுடன் பதினைந்து நிமிடம் தனியாக இருக்கிறீர்களா அல்லது ஒரு சிறிய மின்சார அதிர்ச்சியை ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று. ஆச்சரியமாக பெரும்பாலானோர் மின்சார அதிர்ச்சியை தேர்ந்தெடுத்தார்கள். தங்கள் எண்ணங்களுடன் அவர்களால் பதினைந்து நிமிடங்கள் கூட தனியாக இருக்க முடியவில்லை. ஆனால் ஒன்றை நினைவில் வையுங்கள். காட்டின் ராஜா சிங்கம் எப்போதும் தனியாகவே வேட்டையாடுகிறது. அது தனியாக இருப்பதைக் கண்டு அஞ்சுவதில்லை. காரணம், கூட்டமாக இருப்பது பின்தொடர்பவர்களுக்குத்தான். தலைவன் எப்போதும் தனியாகத்தான் வழிநடத்துவான். பில்கேட்ஸ் போன்ற பெரும் சாதனையாளர்கள் வருடத்திற்கு சில நாட்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தனியாக செல்கிறார்கள். ஏன் தெரியுமா? அப்போதுதான் அவர்களின் படைப்பாற்றல் அதிகரிக்கிறது. புதிய யோசனைகள் பிறக்கின்றன. அவர்கள் தனியாக இருப்பது மஜ்பூரி இல்லை, அது அவர்களின் தேர்வு. தனியாக இருப்பதால் கிடைக்கும் நான்கு அற்புத பலன்களைப் பற்றி இப்போது பார்ப்போம். முதலாவதாக, உங்கள் படைப்பாற்றல் பல மடங்கு அதிகரிக்கும். நிக்கோலா டெஸ்லா கூறினார், தனியாக இருங்கள், அதுதான் கண்டுபிடிப்புகளின் ரகசியம். அப்போதுதான் புதிய யோசனைகள் பிறக்கும். நீங்கள் அமைதியாக தனியாக இருக்கும்போதுதான் உங்கள் மூளையின் சக்தி முழுமையாக வெளிப்படும். இரண்டாவதாக, உங்கள் கவனம் கூர்மையாகும். நீங்கள் தனியாக இருக்கும்போது உங்கள் கவனத்தை சிதறடிக்க யாரும் இருக்க மாட்டார்கள். உங்கள் இலக்கு ஒன்றே உங்கள் கண்முன் நிற்கும். நான் இந்த நிலைக்கு வந்ததற்கு காரணம், நான் என் ஆரம்ப காலத்தில் நான் தனிமையில் இருந்தேன். அந்த தனிமைதான் என்னை என் வேலையில் முழுமையாக கவனம் செலுத்த வைத்தது. மூன்றாவதாக, உங்களைப் பற்றிய சுய விழிப்புணர்வு பிறக்கும். கூட்டத்தில் இருக்கும்போது நேரம் போவதே தெரியாது. ஆனால் தனியாக இருக்கும்போதுதான் நீங்கள் யார், உங்கள் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை உங்களால் ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். உலகை வெல்வதற்கு முன் உங்களை நீங்கள் வெல்ல வேண்டும். அதற்கு தனிமை அவசியம். நான்காவதாக, உங்கள் உணர்ச்சிகளை நீங்கள் ஆள முடியும். உங்கள் உணர்ச்சிகளை நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த உலகின் எந்த மனிதரையும் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். பெரிய நிறுவனங்கள் மக்களின் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டுதான் தங்கள் பொருட்களை விற்கின்றன. அந்த புரிதலுக்கு முதல் படி உங்களின் உணர்ச்சிகளை நீங்கள் தனியாக இருந்து கவனிப்பதுதான். எனவே தனிமையை ஒரு தண்டனையாக பார்க்காதீர்கள். அதை ஒரு தவமாக நினையுங்கள். ஏகாந்தத்தில் இருங்கள். உங்கள் முழு ஆன்மாவையும் ஒரு வேலையில் செலுத்துங்கள். ஒரு நாள் இன்று உங்களை தவிர்த்த இந்த உலகம் உங்களிடம் பேச தவமாய் தவம்.